Bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் எண் கணித ஜோதிடரத்னா மு. கலைச்செல்வன். விசுவாச வருஷம் சித்திரை மாதம் ஏப்ரல் மாதத்திற்கான கடகராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். கடகராசி நேயர்களே, கடகராசி என்பது சந்திரனுக்குரிய வீடாகும். இந்த சந்திரனுக்குரிய வீடு சொன்ன என்பது புனர்பூசம், பூசம், ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உண்டான ராசியாகும். இந்த ராசிக்கு அதிபதி சொல்லக்கூடிய சந்திர பகவான் தனக்கு தானே எல்லா வேலையும் செஞ்சுக்குவார். எப்படின்னா தனக்கு தானே செஞ்சுக்கிறார். எப்படி சொல்லப்போனால் இருக்கிற கிரகங்கள்லேயே இவர் கொஞ்சம் வேகமாக ஓடக்கூடிய கிரகம். ஒரு 2.25 நாட்களுக்கு தான் ஒரு வீட்டில் உட்காந்துருப்பார். அதுக்கு மேலே அவருக்கு அங்கே உட்காந்துருக்க முடியாது. ஏன்னு கேட்டால் அவர் கொடுத்துருக்க வேலைகள் பார்த்தீங்கன்னா மாதம் 30 நாட்களுக்குள்ளே அவர் எல்லா வீட்டுக்கும் பயணித்து அவர் சனி பகவான் கொடுத்துருக்க வேலையை துரிதமாக செஞ்சு முடிக்கிறதா அவர் வேலை. அதாவது 15 நாள் தேய்பிறையாகவும் 15 நாள் வளர்ப்பிறையாகவும். அப்போ வளர்ப்பிறையில் என்ன செஞ்சுருக்கோம், தேய்பிறையில் என்ன செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத அந்த கடகராசியை உள்ள நேரம் நம்ம பார்க்க இருக்கிறோம். அப்போது அந்த சந்திரனாகப்பட்ட என்னென்னா இப்போ தற்காலிக நிலையில் பார்க்கும்போது தனக்கு நேர்பார்வை சொல்லக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா விருட்சத்தில் உட்காந்துருக்கிறார். விருட்சத்தில் உட்காந்துருக்கும் போது தன் பார்வையில் சிந்தனையற்றதாக தான் இருக்கும். இப்போது எல்லாமே செய்கிறோம், எல்லாமே பண்ணுறோம், ஆனால் ஏதோ நம்ம விட்டுட்டோமே அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா தன்னுடைய ஸ்தானத்துக்கு நேர் 10ஆம் இடத்துக்குரிய செவ்வாய் தன் வீட்டன்னைக்கு வக்கர நிலையில் இருக்கிறார். அப்போது எப்படி சொல்கிறதுனா, அது திருடன் பிடிச்சிட்டு ராஜா முடிய முடியானா எப்படி முடிக்க முடியுமா? முடியாது. அவனுக்கு அந்த உள்ள தோற்றம் தான் செய்வார். ஆனால் அது அந்த வேலை சுட்டி இந்த ராஜா வேலையை பாரு அப்படின்னு சொல்லப்போனால் அங்கே ராஜா வேலை கொடுத்தாச்சு, ராஜா தோற்றம் வந்தாச்சு. ஆனால் அவர் எண்ணங்கள் எப்படி இருக்கும், இந்த பொருள்லாம் எப்படி நம்ம எப்படி வெளில கடத்தலாம், என்ன செய்யலாம் அப்படிங்கிறதா இருக்கு இல்லையா? அதுதான் வக்கர நிலையில் இருக்கிற செவ்வாய் அந்த இடத்துல ஆதிக்கம் பெற்றிருக்கிறார். ஆனால் இதில் என்ன கேட்டிங்கன்னா கொஞ்சம் கவனங்கள் சிதறி போயிட்டுருக்கோம். இது செஞ்சால் நல்லா இருக்குமா, அது செஞ்சால் நல்லா இருக்குமா அப்படின்ட்டு. ஏற்கனவே ஒரு ராசியில் சொன்ன மாதிரி இந்த சந்திரன் செவ்வாய் வீட்லேயும் செவ்வாய் சந்திரன் வீட்லேயும் இருவரும் மாறி இருக்காங்க. அப்போது இந்த வீட்டில் இருக்க நான் பார்த்துக்கிறேன்னா அந்த வீட்டில் நீங்கள் பார்த்துக்குங்க. அப்போது ரெண்டு வீட்டுக்கும் சேதாரம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இந்த இடைப்பட்ட தூரத்தில் தான் பார்க்கும்போது 3ஆம் இடத்துல அன்றைக்கி கேது ஆட்சி இருக்கிறார், நல்லா பலமாக இருக்கிறார், புத்தி நல்லா வேலை செய்யுது, எல்லாம் பொருளாதாரம் இருக்குது. ஆனால் ஐடியா தெரியல, எப்படி நம்ம எது செஞ்சால் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகரலாம், முன்னேற்ற பாதை என்ன செய்யலாங்கிறது எல்லாம் ஐடியா வச்சுருக்கிறார். ஆனால் அது போகிற பாதைகள் வகுக்கிறதா அவருக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்குன்னு சொல்லலாம். அது ரொம்ப தூரம் கிடையாது. இன்னும் ஒரு 45 நாட்களில் இந்த கடகராசினர்களுக்கு ஒரு சிறப்பான இடத்துக்கு போகலாம். மருத்துவ சம்மந்தப்பட்டது படித்தான்னு சொல்லப்போனால் அவங்க நல்ல ஒரு முன்னேற்ற பாதைகள் உண்டு. அல்லது நரம்பு சம்மந்தப்பட்டது படிக்கலாம், அல்லது கலைத்துறை சம்மந்தப்பட்டது, ஆடல் பாடல் நிகழ்ச்சி, இசை சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரியான படிப்புகள் எடுத்து செஞ்சாங்கன்னா அந்த பாதை நீங்கள் சீக்கிரமாக நீங்கள் போய் சேர வேண்டிய இலக்கை சீக்கிரம் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் 100% உண்டு. வெளிநாட்டு பயணங்கள் செய்யலாம். இது வெளிநாட்டு பயணங்கள் எப்படின்னு சொல்ல போனால் இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு பிறகு அதை தொடர்ச்சிங்கன்னா நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த அந்த வெளிநாடு பயணங்கள் மருத்துவ சம்மந்தப்பட்டதாக அல்லது கலைத்துறை சம்மந்தப்பட்டதாக செயல்பாடு எடுத்து அங்கே போய் செஞ்சாலும் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லாயிருக்கு. இப்போ அவரோட ராசிக்கு கடக ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்கிறாருங்க தானே, கல்யாணம் அப்படிங்கிறது இப்போ பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம பெண்ணு ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்திருப்பாங்க, பக்கத்து வீட்டில் அந்த பொண்ணு இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்னு கேட்டால் கிரகங்கள் அப்படி மறைவிட ஸ்தானத்தில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அந்த மறைவிட ஸ்தானங்கிறது கண்ணுக்கு முன்னே எடுக்கிறது நம்ம கண்ணுக்கு காட்டாது, அது கொஞ்சம் மறைஞ்சிருந்தால் காட்டும். அப்போது அந்த குரு பயிற்சி நடந்த பிறகு, இந்த ராகு இது நடந்த பயிற்சி நடந்த பிறகு நல்ல ஒரு திருமண பந்தங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நீண்ட நாள் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறகுதான வாய்ப்பு உண்டு. அது வாரிசு இருக்கிறதான வாய்ப்பு உண்டு. சொத்துல பிரச்சனை இருக்கும், ஏதாவது கோர்ட்டு கேஸில் அல்லது இந்த மாதிரி வீட்டில் பிரச்சனை, பங்காளி தகராறு, இந்த மாதிரிலாம் இருக்கும். அது இப்போ வந்து இன்னும் ஒரு 45 நாள் சொன்னேன் இல்லையா, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு தீர்வு உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கிறதான வாய்ப்பு உண்டு. அப்போ கடகராசினர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறத விட நம்ம ஒரு ஊருக்கு கிளம்பும்போது வண்டி எடுப்போம் இல்லையா, அப்போ வந்து பெட்ரோல் சரியாக இருக்கா, பிரேக் சரியாக இருக்கா, லைட் வேலை செய்யுதா, இதில் கொஞ்சம் கவனம் செலுத்துகிற மாதிரி வாழ்க்கை பயணங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக செலுத்தும் போது அந்த கோபதாபங்களை கொஞ்சம் குறைச்சி யார்கிட்ட பேசுகிறோம், அவங்க என்ன சொல்கிறாங்க, அதை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பதிலுங்கன்னு சொன்னோம்னாவே அதே போதுமானது. அதுமாதிரி கல்வியில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கவனம் செலுத்தும் போது இன்னும் கொஞ்சம் முன்னேற்ற பாதைகள் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அடுத்து குரு பார்வை வரப்போது 12ஆம் இடத்து குரு வந்தான்னு சொல்ல போனால் நல்லா ஒரு இந்த ஏற்கனவே விரயஸ்தானங்கள் நடந்ததெல்லாம் எனக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் 100% நல்லாயிருக்கு. நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள Bakthimayam சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஜாதக ரீதியான சந்தேகங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள கீழே தெரிகின்ற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.